சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக நடத்துகின்ற பத்திரிகையாளர் கூட்டம் இது. கூட்டு இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் மீதா பாண்டியன் அருமை தோழர் இங்க பக்கத்தில் இருக்காரு. இந்த பக்கம் இன்னைக்கு நம்ம பேசுகின்ற வழக்கை திருநெல்வேலி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாண்டியராஜன் என்னுடன் இருக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அஜித்குமார் வழக்கு சம்பந்தமான டீட்டெயில்ஸ் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அஜித்குமாருடைய வழக்குக்கு நான் எப்பொழுதும் கூறியது போல் இப்பொழுதும் உங்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் கூறுகிறேன், பத்திரிகையாளருக்கு மிக முக்கிய பங்கு அதில் இருந்தது என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். பத்திரிகையாளர் மீடியா ட்ரையல் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அந்த மீடியா ட்ரையல் செய்யவில்லை, மீடியா அதை உடைத்தது. அந்த செய்தியை தொடர்ந்து நீங்கள் உடைத்ததின் காரணமாக கண்டிப்பாக நீதிமன்றம் அதன் தொடர்ச்சியாக நடந்ததுனால பாதிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள், அந்த நேரத்தில் வெளிப்படையாக தெரிந்தவர்கள், காவல்துறை கான்ஸ்டபிள் ரேங்க்ல இருக்கிற காரணத்தினால அவர்கள் மேல் வழக்கு உடனடியாக பதிவு செய்வது, வழக்கு பதிவு செய்த பிறகு உடனடியாக பதிவு செய்த வழக்கில் அவர்களை கைது செய்வது, அவர்கள் சிறையில் அடைப்பது, இதெல்லாம் அஜித்குமார் கேஸ் நம்ம பார்த்த ஜஸ்டிஸ் சமீப காலத்தில். ஆனால் எல்லாரும் இப்ப மறந்து போயிருக்கக்கூடிய கேஸ், அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பேசப்பட்டது மீடியா ட்ரையல் நடத்துகிறது ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு எதிராக என்று நான் சொல்லவில்லை, ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அசோசியேஷன் சொன்னது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த மீடியா ட்ரையல் வழக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? 2023ஆம் ஆண்டு நடந்த நம்முடைய ambasamudram balveer singh வழக்கு சம்பந்தமானதா இந்த பத்திரிகையாளர் கூட்டம். அஜித்குமார் வழக்குல 5 கான்ஸ்டபிள் உள்ளே இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேருடைய பல்லை பிடுங்கிய பல்வீர் சிங், அவருடன் கூடி inspectors Rajeswari, sub inspectors Abraham Joseph, Murugesh, head constables போன்றவர்களெல்லாம் 4 வித்தியாசமான வழக்குகள் போட்டிருக்கிறார்கள். அந்த வழக்குகள்லாம் 23ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். அந்த 23ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் அவர்களுக்கு 22 வாய்தா சென்று இருக்கு. அந்த 22 வாய்தால கதாநாயகன் பல்வீர் சிங் 10 10 வாய்தாக்கு தான் வந்திருக்கிறார். அவரை மார்ச் மாதம் 23ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜனவரி மாதம் 24ல அந்த சஸ்பென்ஷனை விட்ரா பண்றார். சஸ்பென்ஷனை விட்ரா பண்ணி அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதவி மார்ச் 24ல இருந்து இன்று வரைக்கும் 8th battalion assistant commander. 8th நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், பட்டாலியன் அசிஸ்டன்ட் கமாண்டர்னா திருச்சியில இருப்பாரு, மதுரையில இருப்பான்னு நினைக்கிறோம். 8th battalion வந்து ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருக்கு. அந்த தமிழகத்துடைய அந்த 8வது பட்டாலியன் இருக்கக்கூடிய இடம் டெல்லி. அப்போ ஒரு IPS officer குற்றவாளியா இருந்தா அவரை பாதுகாப்பதற்கு, பொதுமக்கள் கண்ணிலிருந்து மறைப்பதற்கு, அவர்கள் வெளியே யாரும் அதை பற்றி பேசாமல் படிப்படியாக மறந்து விடுவார்கள் என்ற எண்ணத்துடன் அவரை கொண்டு போய் தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய இடம் திகார் ஜெயில். திகார் ஜெயில் உங்களுக்கு தெரியும். அங்க ஒரு பட்டாலியன் ஒர்க் பண்ணுது. அதுல வந்து ஏஎஸ்பியா இருக்கிறதுனால அவருக்கு அசிஸ்டன்ட் கமாண்டர் ரேங்க்ல இருக்காரு. அது அவருடைய ஊருக்கும் பக்கம், மறந்துடாதீங்க. அவர் ராஜஸ்தான் சொந்த ஊரு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஞாபகத்துக்காக சொல்றேன். ராஜஸ்தானுக்கு பக்கம். ஒரு IPS officer கொலை செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை கூட முதலில் அவரை நீங்க வேகமாக அவரை ரெஸ்டோர் பண்றீங்க. ரெஸ்டோர் பண்ண உடனே முழு சம்பளத்தோட முழு வேலையை கொண்டு போய் திகார் ஜெயில வைக்கிறேன்ற குற்றச்சாட்டை மாண்புமிகு முதலமைச்சருக்கு எதிராகவும் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதிராகவும் வைக்கிறோம். நாங்க எப்படி அஜித்குமார் வழக்கில் வேகமாக கூட்டு இயக்கத்தின் சார்பாக பேசினோமோ அதே வேகத்துடன் 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஞாபகப்படுத்துகிறோம். உங்களுக்கு தேர்தல் பக்கத்துல வர நேரத்துல மட்டும்தான் உங்களுக்கு விழிப்புணர்வு வருகிறது என்ற காரணத்தினால் இதை ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது, இந்த வழக்குல மிக முக்கியமானது என்னன்னா, அமுதா IAS விசாரித்தார்கள் உங்களுக்கு தெரியும். ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 23ல ஆரம்பிச்சு 19ஆம் தேதிக்குள்ளார விசாரித்தார்கள். நாங்கள் அதுல இருக்க ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய அருண்குமார் இன்னைக்கு அவர் வந்துகிட்டு இருக்கார். அவர் சார்பாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த உயர் நீதிமன்றத்தில் கரெக்ட் ஆணை என்னென்றால், அமுதா சார்ஜ் ஷீட் போட்ட உடனே அந்த முழு அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று இன்னைக்கு வரைக்கும் அமுதா IAS அந்த முழு அறிக்கையை எங்களிடம் இன்னும் கொடுக்கவில்லை. அடுத்த வாரம் நாங்கள் அவர்களுக்கு எதிராக கண்டெம்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் கண்டிப்பாக தள்ளுகிறார்கள். அவர்களுக்கு இப்ப பழக்கமாக போயிடுச்சு. கண்டெம்ட் ஆக்ஷன்ல நீதிமன்றத்துக்கு தனியாக செல்வது, கூட்டாக செல்வது அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப வழக்கமாயிடுச்சு. பத்திரிகையாளருக்கு சந்திப்புல வந்து அவர்கள் பேசுவதெல்லாம் பழக்கமாயிடுச்சு. இப்ப அவங்க நீதிமன்றத்துக்கு வந்து முழு அறிக்கை எங்களுக்கு வேணும், அமுதாவுடைய முழு அறிக்கை வரணும். இன்டரிம் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இன்டரிம் ரிப்போர்ட்ல வேணாம், உங்களுடைய முழு அறிக்கையை வெளிப்படையாக கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறோம். அதே உயர் நீதிமன்றம் என்ன கூறியது என்றால், மிக முக்கியமாக கூறியது என்னவென்றால், சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நாங்க எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்கிட்ட கொடுத்திருக்கோம். Ambasamudram சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், மற்ற காவல் நிலையத்துடைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க கொடுத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்ட உடனே மனுதார்ட்ட கொடுக்கணும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதுலயும் சிபிசிஐடிக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர இருக்கிறோம் என்பதை கூற விரும்புகிறேன். நண்பர்களே, மிக முக்கியமான விஷயத்துக்கு இப்பதான் வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 4 வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டது. அந்த 4 வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டதுல ஒரு வழக்கு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு எதிரான வழக்கு. அதுல வந்து எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்திருந்தார். நான் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்தது என்ற காரணத்தினால அது உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அதுல எஃப்ஐஆர்ஏ எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல போடப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்த காரணத்தினால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதுல அவர்கள் போட்டிருந்தார்கள். அதில் ஒரு ஆள், ஒரு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் மதம் மாறி இருந்தார். உண்மைதான், அவர் மதம் மாறி இருந்தால் அவர் எஸ்சியா இருக்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்கள். அப்ப நீங்க அந்த அருண் குமார் என்பவர், நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து அவருடைய புகாரை நீங்க எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவர் கொடுத்த புகார்ல இருக்கக்கூடிய குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் என்றால் கண்டிப்பாக அது எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல சார்ஜ் ஷீட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய நஷ்ட ஈடு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்டுக்காக இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நடத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா வழக்குகளுடன் சேர்த்து ஜேஎம் கோர்ட்ல திருநெல்வேலியில ஒரு நாம் சேவாக்கா 2 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. 22 வாய்தா, 10 10 வாய்தாக தான் நம்ம துரை பல்வீர் சிங் வந்திருக்காரு. இது மானத்தை, தமிழக காவல்துறையுடைய மானத்தையும் தமிழக காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மரியாதைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே நாங்கள் இன்று கேட்பது என்னவென்றால், தயவு செய்து முதல்ல எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவங்க பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள், அந்த 4 வழக்கில் இருக்கக்கூடிய பல் புடுங்கிய, அதுல பல் புடுங்கிய சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் முதல்ல அவர்களுக்கும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். இந்த மன்னிப்பு கேட்கறது தயவு செய்து யாரோ வேற யாரோ சொன்னது மாதிரி நடிக்காதீங்க, நான் நினைத்திராதீங்க. மன்னிப்பு கோருதல் என்பது ஐநா சபையில் UN Declaration on Basic Principles and Guidelines to a Remedy and Reparation for Victims of Gross Violations என்ற 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய யூஎன் கைட்லைன்ஸ் சொல்லிருக்கு.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் மன்னிப்பு கோருதல், right to an apology for a victim அப்படின்னு கூறியிருக்கு. அதனால அஜித்குமார் வழக்குல மாண்புமிகு முதலமைச்சர் கூறியிருந்தார்னா அவர் எதற்காக கூறினார் என்று தெரியாது. நான் புரிந்து கொள்வது இதன் அடிப்படையில் கூறினார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு மனித உரிமை அமைப்பை சார்ந்த நாங்கள் அந்த பார்வையில் தான் பார்க்க முடியும். அந்த மன்னிப்பு இன்னும் பல்வீர் சிங் வழக்கில் அவர்கள் இன்னும் கொடுக்கவில்லை என்பதை பதிவு செய்கிறேன். மன்னிப்பு கோருங்கள், எல்லோருக்கும் நஷ்ட ஈடு கொடுங்கள், எல்லோருக்கும் நஷ்ட ஈடு கொடுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணிலாம் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டாம், எல்லாருக்கும் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தது சிபிசிஐடி தானாகவே முன் வந்து, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது சிபிசிஐடி இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று. எனக்கு சிபிசிஐடி மேல இருக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் அதை ஒன்றும் மறைத்தது கிடையாது. நான் நீதிமன்றத்திலையும் பேசும்போதும் சிபிசிஐடி பத்தி என்ன பேசுறேன், வெளியே என்ன பேசுறேன் உங்களுக்கு தெரியும். சிபிசிஐடி இந்த வழக்குல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இன்வால்வ் இருக்கக்கூடிய வழக்குல எஸ்சி எஸ்டி ஆக்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் அவன் எஸ்சி இல்லைன்ற காரணத்தினால நீங்க மாத்தி இருப்பது என்பது தவறு. அந்த தவறை நீங்களே மாற்றவில்லை என்றால் வழக்கறிஞர் பாண்டியராஜன் அடுத்த வாய்தால உங்களுக்கு அங்க குண்டு விழும். நீங்களே செய்வதுதான் உங்களுக்கு மரியாதை. ஏன்னா நீங்க ரொம்ப வேகமாக வேலை செய்யற காவல்துறை. உங்களை பத்தி நான் இன்னும் அடுத்ததுல சொல்ல போறேன். ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய காவல்துறை. ரெண்டாவது அமுதா ஐஏஎஸ் அவர்களாகவே அவர்களுக்கு என்னுடைய விலாசம் தெரியும், அவர்களாகவே நான் தான் அவர்களுக்கு வழக்கறிஞர் தெரியும். முழு அறிக்கை வேண்டும் எங்களுக்கு. முழு அறிக்கை வேண்டும் என்பது நான் சொல்லவில்லை, உயர் நீதிமன்றம் கொடுத்தானே, இல்லைன்னா நாங்க கண்டெம்ப்ட்ல போவோம். மூணாவது எல்லா விக்டிம்ஸுக்கும் அந்த 4 வழக்கில் இருக்க அவன் எந்த ஜாதியை சார்ந்தாலும் பிரச்சனை இல்லை, மனித உரிமை மீறலால் கொடூர சித்திரவதையால் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் என்ன நஷ்டஈடு கொடுக்க வேண்டுமோ நீங்கள் கண்டிப்பாக முன்வந்து நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு அஜித்குமார் வழக்குல உங்களுக்கு கண்கள் கூசியது, பிரஸ் ஹைலைட்டு மூவ்மெண்ட் வந்தது என்ற காரணத்தினால் நீங்க கொடுத்திருக்கீங்க. ambasamudram வழக்கு மறந்து போய்விட நாங்கள் மறக்கவில்லை என்பதை பதிவு செய்வதற்காக above caste beyond caste SC ST act மட்டும் பார்க்காதீங்க, எல்லாருக்கும் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். அதை வேகமாக இந்த மல்டிபிள் இந்த 31 வழக்கு உங்களுக்கு தெரியும், சித்திரவதை காவல் நிலைய மரணங்கள், இதுல ஏற்பட்டிருக்க வழக்குகள் எல்லாத்திலையும் நீங்கள் 176 1A பழைய என்கொயரி இப்போ 196ல பல மேஜிஸ்ட்ரேட்ஸ் இன்னும் முடிக்கவில்லை, பல மேஜிஸ்ட்ரேட் முடிக்காம இருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ராரும் ஸ்டேட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி அதை கண்காணிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். நீங்க 176 என்கொயரி மேஜிஸ்ட்ரேட் Ajith Kumar வழக்குல அவர் மோரலஸ் முடிச்சிட்டார். ஏன்னா உயர் நீதிமன்றம் பார்த்துட்டு இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சந்தோஷ் கேஸ்ல கோயில்பட்டி மேஜிஸ்ட்ரேட் பாரதிதாசன் அந்த என்கொயரி நடத்தினார். அது எத்தனை பக்கம் வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஞாபகத்துக்காக தான் சொல்றேன் நான். அதே போல் இங்க முடிச்சிருக்காரு, நம்முடைய திருப்புவனம் மேஜிஸ்ட்ரேட் முடிச்சிருக்காரு. ஆனால் இந்த 31 வழக்குல பல வழக்குகள்ல இந்த 176 என்கொயரி முடியல. எப்படி ஸ்பெஷல் கோர்ட் எம்பி எம்எல்ஏக்கு ஸ்பெஷல் கோர்ட் வைக்கிறீங்களோ, எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. நல்ல ஸ்பெஷல் கோர்ட் வைங்க, வேகமாக நடத்துங்க, க்ளோஸ் பண்ண கேஸை கூட தட்டி எழுப்புங்க, எலெக்ஷன் நேரத்தில் இன்னும் நிறைய பேர் வைத்தால போற மாதிரி ஏற்பாடு போடுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மனித உரிமை வழக்குகள் இருக்கும் பொழுது சித்திரவதைக்கான ஒரு சட்டம் இல்லைன்னா கூட அதுல ஒரு மனித உரிமை மீறல் வந்திருக்குன்னு தெரிஞ்சால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ல அந்த வழக்குகளை வேகமாக டே டு டே பேசிஸ்ல, அது தனியா போட்டாங்க, கவர்மெண்ட் போட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. மனித உரிமை மீறல் சார்ந்த வழக்குகள் இருந்தா டிஸ்ட்ரிக்ட் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ல போட்டு நல்ல அனுபவமிக்க எக்ஸ்பீரியன்ஸ் குற்றவியல் மூத்த வழக்கறிஞரை அனுபவம் உள்ள வழக்குகளை வழக்குக்கு வழக்கு நீங்கள் மாற்றுங்கள். உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை மட்டும் நீங்கள் அரசு வழக்கறிஞராக அந்த வழக்குகளை போடாதீங்க. அது அவங்களுக்கு எம்பாரஸ்மெண்ட். காரணம், அவங்க வந்து இது போன்ற குற்றம் செய்தவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் என்பதை கூறி, இதுதான் ஜாக் சார்பாக பல்வீர் சிங் வழக்கை நீங்கள் வேகமாக கொண்டு செல்ல வேண்டும். பல்வீர் சிங்கை நீங்கள் பதவியில வைக்கணும்னா நீங்க தைரியம் இருந்தா தமிழ்நாட்டில் வைங்க. கொண்டு போய் மறைவா டிஆர் ஜெயில அவன் ஊருக்கு பக்கத்துல நீங்க வச்சீங்கன்னா மக்கள் என்ன பேசுவார்கள்? அதை தான் மக்கள் என்ன பேசுவார்கள் தான் நேற்று ஒரு காலை ஒரு டிஎஸ்பி பேசியிருக்கார். அவர் பேரெல்லாம் உங்களுக்கு தெரியும், சுந்தரேசன் பேசியிருக்காரு. உடனடிய மாலையில டிஸ்மிஸ், அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த சுந்தரேசன் கேஸ் வந்து சாதாரண கேஸ்ன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. அந்த சுந்தரேசன் சும்மா சாதாரண மனிதன் நினைக்காதீங்க. நாங்க சுந்தரேசனை பத்தி இது வரைக்கும் பேசாமல் இருந்தது காரணம், அவர் ஒரு முக்கியமான வழக்குல விசாரணை அதிகாரியாக இருந்தார். நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அவர் விசாரணை அதிகாரியா இருந்தால் நாங்கள் அவரை பற்றி பேசுவது தவறாக இருக்கும் என்ற காரணத்தினால் தான் அந்த நேரத்தில் நாங்கள் பேசவில்லை. அந்த முக்கியமான கேஸ் என்னவென்றால், சமீபத்தில் பேசப்படுகின்ற மதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து பேசப்படுகின்ற வளையாபதியுடைய சித்திரவதை வழக்கு. இந்த வளையாபதியுடைய கொடூர சித்திரவதையை நம்முடைய ஜாக் சார்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக கூட்டு இயக்கம் நடத்தி, அந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக கூட்டங்கள் நடத்தி, தோழர் தியாகு அந்த கூட்டத்தில் பங்கேற்றாரு, பேராசிரியர் கல்விமணி பங்கெடுத்தாரு, மூத்த வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம் அதில் பங்கெடுத்தார்கள், நானும் அங்கே பங்கெடுத்தேன். ஆசீர்வாதம் அதை ஒருங்கிணைத்துக் கொண்டு பணிகள் செய்தார். இந்த அருமையான கூட்டு வழியின் காரணமாக தான் அங்கே அந்த வளையாபதி மட்டுமல்ல, பிரபு இவர்கள் இருவர் மேல் கொடூர சித்திரவதை இன்னொரு IPS officer Udhayakumar செய்தார் என்று நான் சொல்லவில்லை, நாங்கள் சொல்லவில்லை. SHRC மாநில மனித உரிமை ஆணையத்தில் DSP பணி செய்த சுந்தரேசன் கூறினார். அவருடைய முடிவு அது. அந்த முடிவை மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் ஏற்று இந்த வழக்கு அந்த அவருடைய முடிவில் எனக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, ஆனா அவங்க முடிவு என்னன்னா சிபிசிஐடி அதை விசாரிக்க வேண்டும் என்று கூறி இப்போ 9 மாசம் ஆச்சு. 9 மாசம் ஆச்சு. சுந்தரேசன் பார்த்த investigation as SHRC investigating officer, மறந்துடாதீங்க. அவர் இப்போ பேசுறது மயிலாடுதுறைன்னு பேசுறாரு, அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்பர் ஆயிட்டார். அவர் அங்கே SHRC investigating ஆபீசரா இருக்கும்போது அவர் செய்த வழக்கு தான் இந்த வளையாபதி பிரபுவுடைய கொடூர சித்திரவதை. 2 பேரும் உயிரோட இருக்காங்க. நான் அந்த பழைய இன்டர்வியூஸ்ல அஜித்குமார் இன்டர்வியூஸ்ல பேசும்போது உங்களுக்கு எல்லாம் பார்த்திருப்பீங்க, ட்ரொமாட்டிக் ரேடியோ மயாலிசிஸ்ன்னு பேசியிருப்பேன். அந்த ட்ரொமாட்டிக் ரேடியோ மயாலிசிஸ்ல பாதிக்கப்பட்டவர்கள் தான் பிரபுவும் வளையாபதி என்பதை கூற, இவங்க 2 பேருக்கும் பலமுறை வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலையும் செங்கல்பட் மருத்துவமனையிலையும் டயாலிசிஸ் செஞ்சதின் காரணமாக தான் இன்று அவர்கள் உயிரோடு இருக்காங்க. நான் எப்பொழுதும் சொல்லுவேன், ஜெயராஜ் பெனிக்ஸ் இறக்கக்கூடியவர்கள் கள்ள, அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு டயாலிசிஸ் இமீடியட்டா அந்த சரவணன் மேஜிஸ்ட்ரேட் அனுப்பியிருந்தார். இப்ப சுந்தரேசன் இந்த வழக்கை தான் விசாரித்தார். சுந்தரேசனுடைய வழக்கினுடைய விசாரணையை பேஸ் பண்ணி தான் SHRC order போட்டுச்சு. சுந்தரேசனை வந்து மாற்றினார்கள். இந்த மாற்றம் எல்லாம் சாதாரண மாற்றம் கிடையாது. அந்த வெறுப்புல தான், அந்த கோபத்துல தான், அந்த ஆதங்கத்துல தான் அவர் என்ன செய்யக்கூடாதோ, ஒரு டிஎஸ்பின்ற முறையில் அவர் என்ன செஞ்சிருக்க கூடாதோ, வேற வழி இல்லாம நேற்று ஓபன் பிரஸ்ல பேசினார். அதுக்கு உடனடியாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்கல்ல, சபாஷ் ஸ்டாலின் ஆட்சிக்கு சபாஷ். ஒரு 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 வாயில்லா பிறவி நேர்மையா இருக்கக்கூடிய இந்த வளையாபதி வழக்குல உங்களுடைய IPS officer Udhayakumar, IPS officer Udhayakumar காஞ்சிபுரத்தில் இருக்க நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் குவார்டர்ஸ், நான் இடத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன், அதனால அதை அடிச்சு சொல்றேன். ஸ்டாஃப் குவார்டர்ஸ்ல வச்சு அடிச்சீங்க. உங்களுக்கு மறுபடியும் சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் விசாரணை செய்ய தேவையில்லை. அவர் நேற்று மாலை அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் இப்படி பேசி இருக்க கூடாது, யூனிஃபார்ம்ட் ஆபீசர்ஸ் இப்படி பண்ணக்கூடாது. அவர் பண்ணார். அவருடைய மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புல பண்ணார். அவரை ஒரே நாள்ல நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, சபாஷ்.
ஆனா வெள்ளதுரைய என்ன பண்ணீங்க? தமிழகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. வெள்ளதுரை என்ன பண்ணீங்க? கரெக்டா இத்தனை கொலைகள் செய்த வெள்ளதுரையை, நீதிமன்றம் தண்டித்திருக்கக்கூடிய வெள்ளதுரையை, அவரை இறுதி நாள்ல கரெக்டா அவருடைய ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு அவரை நீங்க வந்து கூட்டிட்டு போய் சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணீங்க. நான் இப்ப கேட்கிறேன், ஸ்டெர்லைட் வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர், 3 தாசில்தார், 17 போலீஸ் அதிகாரிகள், 17 போலீஸ் அதிகாரிகள், இவர்கள் மேல் வருஷம் எத்தனை ஆச்சு? 7 வருஷம் ஆச்சு. அறிக்கை, அருணா ஜெகதீஷனுடைய அறிக்கை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் வந்து ஒருத்தனை கூட ஒரு ஆள் மேல கூட உங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் முடியல. நாங்க ஏதோ கதை சொல்லவில்லை, அவர்களுடைய டிசிப்ளினரி ஆக்ஷனுடைய பட்டியல் எங்கிட்ட இருக்குங்க. அவங்களுடைய டிசிப்ளினரி ஆக்ஷனுடைய பட்டியல் இருக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன நிலையில இருக்குன்றது வந்து என்கிட்ட இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து சுந்தரேசன்ற ஒரு டிஎஸ்பி கிடைச்சா அந்த சுந்தரேசன் டிஎஸ்பி வந்து ஒரே நாள்ல நீங்க சஸ்பெண்ட் பண்ண தயாரா இருக்கீங்க. ஆனா உங்க டிஜிபி ரேங்க்ல இருக்கக்கூடிய மற்ற எல்லா ரேங்க்லயும் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் சார்ந்த அபிஷியல்ஸ நான் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துவதை பத்தி கேட்கல. நீங்க சஸ்பென்ஷன் தான் பண்றீங்கல்ல, டிசிப்ளின் என்கொயரி எல்லாம் கொண்டு போறீங்களே, இவங்களை யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணீங்களா? யாரையாவது ஒரு ஆளை சஸ்பெண்ட் பண்ணீங்களா? பண்ணல. அதனால தயவுசெய்து தமிழக அரசே, ஏதோ அஜித்குமார் வழக்கை நீங்கள் மூடி மறைத்து பாதுகாப்பாக சிபிஐ கொடுத்துட்டீங்க நிக்காதீங்க. காவல் சித்திரவதைக்கு எதிரான இருக்கக்கூடிய கூட்டு இயக்கம் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் தொடர்ந்து எல்லா வழக்குகளையும் நாங்கள் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறோம் என்பதை பதிவு செய்கிறோம். நான் கூறிய விஷயங்கள் முக்கியமான டிமாண்ட்ஸ் வந்திருக்கு, அந்த எழுத்துப்பூர்வமா கொடுப்பாங்க. ஆனா என்ன இருக்காது அதுலனா நம்ம இந்த சுந்தரேசன் சார்ந்த விஷயம் இருக்காது. இன்னொன்னு முக்கியமான இது, நீங்க எல்லாம் இருக்கிறதுனால சொல்றேன், தமிழக அரசு எவ்வளவு கவனக்குறைவா காவல்துறையில இருக்குன்னு. பிரகாஷ் சிங் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, உங்களுக்கு தெரியுமோ எனக்கு தெரியுமோ, யாருக்கு தெரியும்னா உத்தரவாதமாக எல்லா டிஜிபிக்கும் தெரியும். ஏன்னா அவர்கள் எல்லாமே DGP and head of police ஃபோர்ஸுக்கு இந்த இந்த கேணியில இருக்கக்கூடிய இந்த தவளை கதை சொல்லுவாங்கல்ல, அந்த தவளை கதையில அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த தீர்ப்பு தெரியும். அந்த தீர்ப்பின்படி ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி இப்ப இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் சார் ரிட்டையர் ஆறார். அப்போ 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த process of appointing the next person ஆரம்பிக்கணும். இங்க இருந்து பரிந்துரைகள் போகணும். அந்த பரிந்துரைகள் நான் சொல்றது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி யூபிஎஸ்சிக்கு போகணும். அவங்க அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 3 நபர்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தமிழக அரசுக்கு அனுப்புவாங்க. தமிழக அரசு அந்த 3 நபர்களை என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. 3 நபர்ல ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவாங்க. அவர்களுக்கு 2 ஆண்டுகள் சர்வீஸ் கொடுப்பாங்க, 2 இயர்ஸ். உங்களுக்கு எல்லாரும் டிஜிபி ராஜேந்திரன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி அவருக்கு பதவி கிடைச்சுன்னு தெரியும், 2 வருஷம் இருந்தான்றோம். நான் அதை தப்பு சொல்ல, அவங்களுக்கு 2 இயர்ஸ் உத்தரவாதமாக டிஜிபி இருக்கணும்ன்றாங்க. நல்ல விஷயம் இது, உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அந்த ப்ராசஸ் தமிழகத்துல இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என்று வருத்தத்துடன் பதிவு செய்து, ஹோம் செக்ரட்டரி என்ன பண்ணிட்டு இருக்காரு, டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆனரபிள் சிஎம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க கேட்டு, இது அவங்களுக்கு மட்டும் போதாது, ஐஜி ரேங்க்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தும், ஆபரேஷனல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய டிஎஸ்பிஸ்க்கு பொருந்தும், ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய எஸ்பிஸ்க்கு பொருந்தும், எஸ்ஹெச்ஓஸ்க்கு பொருந்தும். ஆனா நீங்க தமிழகத்தை பாத்தீங்கன்னா எல்லா எஸ்ஹெச்ஓஸும் எல்லா எஸ்பிஸும் 2 வருஷம் ஒரு பதவியில இருந்ததாக சரித்திரம் ரொம்ப ரொம்ப குறைவு. 1-2 பேர் இருப்பாங்க, மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு தான் நமக்கு இருக்கு. Overhauling in policing is required. Justice CD Selvam தலைமையில ஒரு போலீஸ் கமிஷன் இருக்கு. 5 அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. நான் சொன்ன விஷயத்துல எங்கேயாவது அறிக்கை கொடுத்திருக்காங்கன்றது அவர்கள் தங்களுடைய மனசாட்சியை துருவி துருவி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் யாரும் போலீஸ்க்கு எதிராக பேசல, போலீஸுக்கு போலீஸுடைய உரிமையை பேசுறேன். என்னைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஹெச்ஓ 2 வருஷம் இருக்காங்களோ, எஸ்பி 2 வருஷம் இருக்காங்களோ, டிஐஜி 2 வருஷம் இருக்காங்களோ, ஐஜி 2 வருஷம் இருக்காங்களோ, அங்கதான் நிதானமான போலீசிங் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு வசதிக்கேற்ற யாரோ சொல்வதன் பேரில நீங்க மாற்றுகின்ற காவல்துறையாக இருந்தார்கள் தான் இந்த காவல்துறை வேற யார் மாதிரி இருக்க மாட்டாங்க. மறந்துடாதீங்க, மானாமதுரையிலிருந்து ஒருவரை சஸ்பெண்ட் செய்தார்கள். நீங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியில இருப்பீங்க, சண்முக சுந்தரம் போயிட்டாருன்னு. சண்முக சுந்தரம் ஏற்கனவே தேனி மாவட்டத்தில் பல பல மீறல்கள் செய்தவர், தென்காசி மாவட்டத்தில் பல மீறல்கள் செய்தவர். சரி போயிட்டார், புதுசா யாரோ போடுவான்னு பார்த்தா ஏற்கனவே என் பட்டியலில் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் குற்றவாளி பார்த்திபன் தான் போட்டிருக்காங்க. நான் சொல்ற 17 பேர்ல பார்த்திபன் இருக்காரு. அதனால கூட்டு இயக்கம் கண்காணித்துக் கொண்டே இருக்கும். கூட்டு இயக்கத்தினுடைய பணி கண்காணிப்பது, அரசை ஞாபகப்படுத்துவது. தயவு செய்து மறக்காதீர்கள். தயவு செய்து மனசு மறைப்பதற்காக காது கேட்காம கண்ணு இல்லாம கண்ணு தெரியாம நாங்க இருப்போம் நினைக்காதீங்க. எங்களுடைய காதுகளும் கண்களும் அறங்களும் எப்பொழுதும் விழித்திருக்கும். தீஹார் ஜெயிலில் அவர் இருக்காருன்னா நீங்க அவரை பாதுகாப்பாக அங்கு வைத்திருக்கிறீர்கள். ஆனா ஒரு கான்ஸ்டபிளை பழி செய்யறதுன்னா எப்பவும் பழி செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்ற குற்றத்தை உங்கள் மேல் நாங்கள் இந்த நேரத்தில் பதிகிறோம். சுந்தரவேலுக்கு நீங்க பண்ணியிருக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் வந்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கொண்டாடலாம். இன்னைக்கு தலை குனிந்து கொண்டாடுங்கள், தலை குனிந்து கொண்டாடுங்கள். காரணம், உங்களால ஸ்டெர்லைட்ல இருக்கக்கூடிய 17 பேரை ஒன்றும் செய்ய முடியல என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். பல்வீர் சிங்கை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியல என்றது மறந்துடாதீங்க. பல்வீர் சிங்கை கைது செய்வதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை என்பதை நீங்கள் வெளிப்படையாக காட்டிவிட்டீர்கள். இதெல்லாம் கூடிய சீக்கிரத்துல தேர்தல் நேரத்துல நாங்க பேச மாட்டோம், தேர்தல் நேரத்தில் மற்றவர்கள் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நீங்கள் நேற்று ஹோம் டிபார்ட்மெண்ட்ல நீங்க கூட்டம் கூட்டி இருக்கலாம். ஹோம் டிபார்ட்மெண்ட்ல SHRC உடைய சேர்மனையும் உறுப்பினரையும் நீங்க கூட்டி சந்துரு, ஜஸ்டிஸ் சந்துருவும் அங்க நேற்று செக்ரட்டேரியட்ல இருந்தாரு. வேகமாக வேற செய்யலாம். ஆனால் தவறுகள் பல்வீர் சிங் வழக்குல நீங்க செஞ்சிருக்கக்கூடிய தவறுகளை தொடர்ந்து செய்யாதீர்கள். எல்லா வழக்குகளிலையும் பல்வீர் சிங் சார்ந்திருக்க 4 வழக்குகள் அவர் குற்றவாளிங்க, 4 வழக்குகளை குற்றவாளி. அவரை கொண்டு போய் எப்படிங்க நீங்க அவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? நீ அங்க இருந்துக்குப்பா, நீ கோர்ட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்களா? ஒரு IPS officer கோர்ட்டுக்கு வராம இருக்கிறதுக்கு பாதுகாப்புக்காக அவரை டிரான்ஸ்பர் பண்றீங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல சமூக நீதியை பற்றி பேசுகின்ற அரசனுடைய எடுத்துக்காட்டு அது அல்ல என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறோம். நன்றி.
சார், அந்த கேஸ்ல வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்.
எந்த கேஸ்லங்க?
இந்த பல்வீர் சிங் கேஸ்ல நாலு வழக்குலையும் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர்?
ஆமா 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 சார், நாங்க இப்ப சொன்னதுன்னா இந்த 4 வழக்குல இருக்கக்கூடிய குற்றவாளிகள் சொல்லலாம். இப்ப என்னுடைய வழக்கில் நாங்க பார்த்துட்டு இருக்க வழக்கு எங்க தாமதமாக வந்தவங்களை வர சொல்லுங்க. அருண், சந்தோஷ், குணசேகரன், கணேசன், வாங்க பின்னாடி நில்லுங்க. இவர்கள் ஒரு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள். இது மாதிரி 4 வழக்குகள் இருக்கு. மற்ற 3 வழக்குகளில் இருக்கார்கள். அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கு. அது எதுல கண்டுபிடிப்பீங்க? அமுதாவுடைய ஃபுல் ரிப்போர்ட் வெளியே வந்தா தானே தெரியும். அமுதாவுடைய ஃபுல் ரிப்போர்ட்டை அடியில வச்சுக்கிட்டு சிபிசிஐடி விசாரணை செஞ்சிடறான்னு சொல்லி இவர்கள் போட்ட SC/ST கேஸ்ல SC/STல சார்ஜ் ஷீட் போடாம வச்சீங்கன்னா இன்னைக்கு எப்படி நீதி வரும் வெளியே? அதனால எல்லா குற்றவாளிகளுக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும். மற்ற மற்ற வழக்குகள் வேற வழக்கறிஞர் நடத்துறதுனால நான் அதுக்குள்ளார தலையிடல. பட் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
சார், அந்த 31 கஸ்டோடியல் டெத் கேஸ்ல ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸ் வந்து நிறைய வழக்குகள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கல.
ஆமா ஆமா,
அது ஏதாவது டெட்லைன் இருக்கா?
சட்டத்துல அப்படி ஒன்றும் டைம் இல்லை. ஆனா வேகமாக செய்யணும். இவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு வசதியா இருக்கணும். பாரதிதாசன் பல நூறு பேஜஸ் அறிக்கையை தயார் செய்தார். எத்தனை பக்கம் அது? பாரதிதாசனுடைய ரிப்போர்ட், பாரதிதாசனுடைய ரிப்போர்ட் எடுக்க சொல்லு. பல நூறு பேஜஸ் முடிச்சார். இவர் முடிக்கிறார். சனிக்கிழமை உட்கார்றாரு, மத்தியானம் மத்தியானம் உட்கார்றாரு. மேஜிஸ்ட்ரேட்ஸ் அதை செஞ்சு ஆகணும். யாரோ ஒருத்தன் செத்தாயா, அவன் மேல போலீஸ் என்ன சொல்லுவாங்க, அவங்க மேல குற்றம் நிறைய இருக்குன்னுவாங்க. அப்ப அவன் ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டர், அவனை பத்தி கவலைப்பட வேணாம், அவனுக்காக பேசுவதற்கு ஆள் இல்லை. அவர்களுக்காக பேசுவதற்காக தான் இந்த கூட்டு இயக்கம் இருக்கு. சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்காக இல்லை, பேசுவதற்காக. நீதிமன்றத்திலையும் தொடர்ந்து வழக்குகளை கொண்டு செல்வதற்காக தான் நம்ம இருக்கோம்.
நாலு வழக்கையும் ஷீட் போட்டாங்களா?
4 வழக்கையும் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கு கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி கோர்ட்டு போனோம். இன்னொரு வாதம், எங்களுடைய வாதம், கூட்டு வாதம் என்னன்னா, அதுல இது எல்லாமே மனித உரிமை மீறல் வழக்கு. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் மற்றவர்களை கட்டளையிட்டு கமாண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் நீதிமன்றத்தில் பேசும்போது நீங்க கேட்டிருப்பீங்க, principle of command and responsibility. Our IPS officer கட்டளையிடும் போது கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் எப்படி செய்யாம இருக்க முடியும்? கீழே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எப்படி செய்யாம இருக்க முடியும்? கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் ஏன் செய்யாம இருக்க முடியும்? அவருடைய கன்மேன் சதாம் ஹுசைன் அவன் எதுக்கு செய்யாம இருக்க முடியும்? அதனால அவர்கள் அதுல வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
எஸ்சிஎஸ்டியில போட்டுட்டு திருப்பி அதில் மாற்ற.
Number 4, crime number 4, 2419, CC 2419. இந்த 2419 தான் அருண்குமார் கம்ப்ளைண்டா இருக்கக்கூடிய கேஸ். அருண்குமார் வந்து எஸ்சி எஸ்சி ஸ்டேட்டஸை விட்டுட்டு கிறிஸ்டினா மாறிட்டாரு. அவரை தள்ளி விட்டுருங்க. இவர் என்ன, அவர் தம்பி considers continues to be a Hindu, continues to be an SC. இவருக்கு காம்பன்சேஷன் எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல எங்க? இவர் இருக்கிற வரைக்கும் பல்வீர் சிங் எஸ்டிஆர் தான் எங்களுக்கு கவலையே கிடையாது. அவர் எஸ்டிஆர் இருக்கட்டும், அவர் எஸ்சிஆர் இருக்கட்டும், மற்ற குற்றவாளிகள் எல்லாம் வந்து எஸ்சி எஸ்டி கோர்ட்ல வந்து நிக்கட்டும், அவரும் வந்து நிக்கட்டும். அவருக்கு சார்ஜ் இல்லாம இருக்கலாம், மற்றவங்களுக்கு எதிராக சார்ஜ் நிற்கும். That is our position. இது இந்த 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 இன்ஸ்டிடியூஷனல் டேம்பரிங் செஞ்சது வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன், சிபிசிஐடி. அந்த சிபிசிஐடி தான் எங்களுக்கு என்ன சிசிடிவி கேமரா கொடுக்கல, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கல.